கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் தருவார். உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். பலவிதமான சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து போகிறீங்க. இப்போ கூட ஒரு சின்ன மன கஷ்டத்தோடு நீங்கள் கூட அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், கர்த்தரை நம்பினா கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். தேவனுக்கு பிரியமான சித்தமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து தேவனுக்காக காத்திருந்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து வேத வசனங்களை தியானித்து ஜெபிக்கிற பொழுது, கர்த்தரை துதிக்கிற பொழுது நம்முடைய கஷ்டங்கள் கண்ணீர்கள் மாறுகிறது. கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க, உங்கள் போராட்டங்களை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தருடைய சமூகத்தில் நன்கு துதித்து அவரை ஸ்தோத்தரிங்க, உங்களுடைய கண்ணீரை மாற்றுவார். உங்களுக்கான ஜெபம் பண்ணுறேன். கண்களை மூடி ஜெபத்தில் காத்துருங்க. எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஏதோ ஒரு நெருக்கடியில் மன கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு, ஒரு சரீர பலவீனத்தோடு கூட இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கூட ஏதோ ஒரு காரியத்துக்காக காத்திருக்கலாம். கர்த்தர் எல்லா தீங்கும் விலக்கி காக்கிற தேவன் அல்லவா? உதவி செய்வர்களுக்காக இறங்கி உதவி செய்யுங்கப்பா. கஷ்டங்களை கண்ணீர்களை மாற்றி கர்த்தர் அவர்களுக்கு எதிரான காரியங்களை முறியடித்து அவர்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகளை கர்த்தர் கட்டளையிடும்படி நம்முடைய ஊழியக்காரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன்ப்பா. எங்களுக்கு இறங்கும் ஆண்டவரே, எங்கள் தேவைகளை சந்திங்கப்பா. எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் மாற்றுங்கப்பா. இப்படி தயவுள்ள கரத்தை எங்கள் மேலே வைத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எதிர்பார்த்திருக்கிற நன்மையை எங்களுக்கு கொடுங்கப்பா. பொருளாதார செழிப்பை கொடுங்கப்பா. வியாதிகளை விலக்கி நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. இப்படி தயவு எங்களோடு இருக்கட்டும். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தாங்க. எல்லா துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுக்கு தயவு செய்வார். கலங்காதீங்க.